அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்றம்பள்ளி ஸ்ரீ மோட்டார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதுசாக லான்ச் ஆன எல்இடி பல்சர் வந்து இந்த கஸ்டமர் பார்த்துட்டு போனாங்க. அவங்க பழைய வண்டியை கொடுத்துட்டு வந்து நம்மக்கிட்ட புது வண்டி எடுக்க போகிறாங்க. அவர் பேர் வந்து லோகநாதன், எடுக்க போகிறார். வாங்க லோகநாதன் சார், முன்னாடி வந்து வாங்க சார்.
சார் வணக்கம்.
சார் அப்படியே வந்து நம்ம நேற்று என்னத்துக்கு வந்தீங்க, வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ எடுக்க போகிறீங்க இல்லையா, அதை கொஞ்சம் அப்படியே சொல்லிவிடுங்க சார்.
பிளாட்டினா ஒன் டென் என்னோட வண்டி. நான் சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம் நியூ இயர் அதமாக. அதை வந்து நியூவாக வண்டி இப்போ லான்ச் ஆயிருந்துச்சு. அதை பார்க்கறதுக்காக பார்த்துட்டு இன்னைக்கு வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பல்சர் ஒன் ஃபிஃப்டி ஆ எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாங்களா? எடுத்துடலாங்களா? சரிங்க சார், நன்றி.
Okay, thank you.
லோகநாதன் நன்றி. அப்படியே மேற்பார்த்து எடுங்க, நான் ஆஃபர் மட்டும் கன்சல்ட் பண்ணி.